அம்மாவோட ஆசை அப்போ உங்களுக்கு உண்டு. ஓம் சக்தி பராசக்தி.
ஓம் சக்தி. குருவடி சரணம், திருவடி சரணம்.
ஓம் சக்தி.
ஓம் ஓம் சக்தியே. ஆன்மீக குரு அருள் திரு பங்காரு அடிகளார் அம்மா அவர்களின் திருவடிகளே சரணம் அம்மா. குரு வாழ்த்து. குரு வாழ்க, குரு நலன் வாழ்க, குரு பாதம் வாழ்க, குரு தேகம் வாழ்க, குரு பார்வை வாழ்க, குரு நாமம் வாழ்க, குரு தோத்திரம் வாழ்க, குரு மந்திரம் வாழ்க, குரு குலம் வாழ்க, குரு குடும்பம் வாழ்க, குரு குடியிருக்கும் ஆன்மாக்கள் வாழ்க, குருவின் ஆன்மீகம் வாழ்க, குருவின் எண்ணங்கள் வாழ்க, குருவின் பாதைகள் வாழ்க, குரு இருக்கும் அருட்கூடம் வாழ்க, குரு இருக்கும் மருவத்தூர் ஆலயம் வாழ்க, குரு இருக்கும் மருவத்தூர் வாழ்க, குரு இருக்கும் இந்த உலகம் வாழ்க, குரு அவதரித்த இந்த யுகம் வாழ்க, குரு இருக்கும் இந்த பிரபஞ்சம் வாழ்க. இந்த உலகம் இருக்கும் வரை, இந்த யுகங்கள் இருக்கும் வரை, இந்த பிரபஞ்சம் இருக்கும் வரை நமது ஆன்மீக குரு அருள் திரு பங்காரு அம்மா அவர்களின் திருப்புகழ் பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் ஆண்டுகள் என்றென்றும் வாழ்வாங்கு வாழ்க வாழ்க வாழ்கவே. ஓம் சக்தி. தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு திருவார்த்தை கேட்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குரு உரு சிந்தித்தல் தானே. ஆன்மீக குரு அருள் திரு அம்மாவின் திருவடிகளே சரணம் அம்மா. ஓம் ஓம் சக்தியே. அவதாரமாகி வந்த அருள் திரு அம்மா அவர்களின் திருப்புகழ் பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாயிரம் ஆண்டுகள் என்றென்றும் நீடு நிலைத்திட ஓம் சக்தியே. ஓம் சக்தியே.
குருவடி சரணம், திருவடி சரணம். ஓம் ஓம் சக்தியே. பேரருள் ஒளிவடிவ பேராற்றலான ஆன்மீக குரு அருள் திரு அம்மா அவர்களின் திருவடிகளை வணங்கிடுவோம். ஓம் சக்தியே. ஓம் ஓம் சக்தியே. அவதாரமாகி வந்த ஆன்மீக குரு அருள் திரு பங்காரு அம்மா அவர்களின் திருப்புகழ் பல்லாண்டு பல்லாண்டு நீடு நிலைத்து வாழ ஓம் சக்தியே. ஓம் ஓம் சக்தியே. ஆன்மீக குரு அருள் திரு அம்மா அவர்களும் அவர்களின் திருக்குடும்பமும் எல்லா நலமும் வளமும் பெற ஓம் ஓம் சக்தியே. இயற்கை தெய்வங்களான நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் என்று அருள் புரிய வேண்டும். ஓம் சக்தியே.
ஓம் சக்தி.
மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு ஆதிபராசக்தி சித்தர் பீடத்துடன் இணைந்திருங்கள். பெல் ஐக்கனை கிளிக் செய்து புதிய காணொளிகள் பற்றிய அறிவிப்புகளை உடனுக்குடன் பெறுங்கள்.
ஓம் சக்தி.